4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்று தேர்தல் ஆணையத்தின் சட்ட வரையறையின்படி அங்கீகாரத்தை பெற்ற இயக்கமாக, பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என்று சிறுத்தைகளின் கொடி இன்றைக்கு கிராமப்புறங்களில் பறக்கிறது. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்கிற ஒரு மாபெரும் கூட்டணியில் 28 கட்சிகளில் ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு அங்கம் வகிக்கிறது. மோடிக்கு எதிரான அரசியலை விதைத்ததில், அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்கிற கருத்தை பரப்பியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாபெரும் பங்கு உண்டு. கடந்த 10 ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் பேசிய அரசியல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் rahul gandhi உட்பட ஒவ்வொருவரும் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்றால் அந்த அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்த இயக்கம் இந்தியாவிலேயே முதல் முதலாக உயர்த்தி பிடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மோடி முதல் முறையாக பிரதமர் ஆனதும் அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் டிமானிட்டைசேஷன், 500 ரூபாய் நோட்டு செல்லாது, 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்தவுடன் மோடியால் அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று சொல்லி பாண்டிச்சேரியிலே லட்சம் பேரை திரட்டி அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் நடக்கிற யுத்தம் இல்லை. இது காங்கிரசுக்கும் இடதுசாரிகளுக்கும் இடையே நடக்கிற யுத்தம் இல்லை. இது பிஜேபிக்கும் அரசமைப்பு சட்டத்திற்கும் இடையே நடக்கிற யுத்தம். இதை பிரகடனம் செய்தவன் திருமாவளவன், செய்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. RSSக்கும் அரசமைப்பு சட்டத்திற்கும் இடையிலே நடக்கிற யுத்தம், அப்படி பிரகடனம் செய்தோம். தோழர்களே, இன்றைக்கு ஊர் ஊராக rahul gandhi அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று எடுத்து முழங்கக்கூடிய ஒரு நிலையை இந்திய அரசியல் சந்தித்திருக்கிறது என்று சொன்னால் அதை தொடங்கி வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதை பெருமையோடு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பேசாத கூட்டம் இல்லை, பேசாத மாநாடு இல்லை. சேவ் கான்ஸ்டிடியூஷன் கான்பரன்ஸ் என்ற பெயரிலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிற மாநாடு ஆந்திராவிலே 4-5 இடங்களில் நடந்தது, கர்நாடகாவிலே நடந்தது, தெலுங்கானாவிலே நடந்தது, கேரளாவிலே மூணாறிலே நடந்தது.
டெல்லியிலே அறிவார்ந்தவர்கள் கூடிய அரங்குகளில் முழங்கினோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. இன்றைக்கு என்ன நிலை? வெற்றி பெற்று பதவியேற்க போனதும் மோடி முதலில் தலைவணங்கியதே அரசமைப்பு சட்டத்தில் தான், அரசமைப்பு சட்டத்தில் தான். ஆணவத்தோடு ஆட்சி செய்து கொண்டிருந்த கும்பலை அரசமைப்பு சட்டத்தை முத்தமிடக்கூடிய வகையிலே, அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கக்கூடிய வகையிலே தலைவணங்க செய்திருக்கிறோம். அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மகத்தானது என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, இன்றைக்கு அங்கீகாரம் பெற்று அந்த தகுதி நிலையை எட்டி அதன் பிறகு முதன் முதலாக நான் மேலவளவுக்கு வந்திருக்கிறேன். சென்னையிலே நடைபெற்ற கூட்டத்தில் நான் ஒன்றை சொன்னேன். தேர்தல் அரசியலுக்கு திரும்பியதும் சிதம்பரம் தொகுதியிலே நானே வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நிலை உருவானது. 15 நாள் இடைவெளியில் ஒரு வேட்பாளராக நான் போய் நின்றதும் மக்களிடையே எழுந்த எழுச்சியை கண்டு பொறுத்துக் கொள்ள முடியாத சாதி வெறியர்கள் தலித் மக்களை குறிவைத்து தாக்கினார்கள். 15 கிராமங்கள் முற்றாக எரிக்கப்பட்டு சாம்பலாக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தாக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காயம்பட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். அந்த இளைஞர்களுக்கு நான் இந்த அங்கீகார வெற்றியை காணிக்கையாக்குகிறேன் என்று சொன்னேன். அந்த இளைஞர்களுக்கு காணிக்கையாக்கிய இந்த அங்கீகாரத்தை மேலவளவு மண்ணிலிருந்து மேலவளவு போராளிகளின் காலடியிலும் நான் காணிக்கை செய்கிறேன்.